திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. வாழ்க்கையில ஒரு பிடிமானம் வேண்டும். எந்த அளவுக்கு பிடிமானம் வேண்டும் அப்படின்னா, பார்க்கிற எல்லாம் உண்மை, அதனை கடந்து போக வேண்டும் என்ற பிடிமானம் நமக்கு வேண்டும். அந்த உறுதிப்பாடு அப்படிங்கிறது நம் மனதில் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம எல்லாமே எப்படி வளர்ந்துருக்கோம் அப்படின்னு பார்த்தா, எல்லாம் என்னுடையது, எனக்கானது, எனக்கு மட்டுமே ஆனது அப்படின்னு வளர்ந்திருக்கிறோம், வளர்க்கப்பட்டிருக்கிறோம். அப்படிங்கும் போது தான் அது பெரிய ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலை ஆகிறது. உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, இறைவன் அனைத்தையும் படைத்திருக்கிறார். நம்ம பார்க்கிறோம் இல்லையா, இறைவன் அனைத்தையும் படைத்திருக்கிறார், நமக்காகத்தான் படைத்திருக்கிறார். ஆனால் நமக்கு மட்டுமாக படைக்கவில்லை. தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்துல இத்தனாயிரம் கோடி உயிர்கள் இருக்கிறது அப்படின்ட்டுலாம் வரையறுத்து சொல்ல இங்க யாரும் இல்லை. அந்த அளவுக்கு மனிதனுக்கு இன்னும் அறிவு மேம்படவும் இல்லை. ஏதோ பூ-, பூமியில நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வாக்குல நம்ம அறிந்தார் போல ஆங்காங்கே ஆராய்ச்சி பண்ணியவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையிலே சில ஆயிரம் உயிர்கள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கலாம். சில ஆயிரம் நுண்ணுயிரிக நுண்ணுயிரிகள் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் இன்னதுதான் எண்ணிக்கை என்று யாராலும் வரையறுத்து கூற முடியுமா? முடியாது. கண்டிப்பா முடியாது. அப்படி யாரும் வரையறுத்து கூற முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா மனிதன் அறிந்தவை மிகவும் சொற்பம் என்று அனைவரும் அறிவர். அறியாதது நிறைய இருக்கு, அது கடல் போல. அதையும் தாண்டி அதையும் தாண்டி நாம் அறியாத விஷயங்கள் ஏராளமாக கொட்டி கிடக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மனிதன் எதனையாவது ஒன்றை இதுதான் உண்மை என்று எடுத்து கூறினால் அதை எவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இன்னொன்று, நம்மளுக்கு இருக்க பொதுவான பழக்கம் யாதென பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் நமக்கு கண்ணுக்கு தெரியல, நம்மளால உணர்ந்து கொள்ள முடியல அப்படின்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லைன்னு சொல்லிட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு ஊர்ல பல பேர் அப்படித்தான் இருக்காங்க. நம்மளால ஒரு விஷயத்த தெரிந்து கொள்ள முடியவில்லையா, உடனே அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இது இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது கடவுள் நம்பிக்கையா இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, தூர தூக்கி போட்டு போயிடுவாங்க. அட, அதை பத்தி கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஐயா. அதனை பற்றி ஆராய்ந்து பார்த்தல் அவசியம். ஆராய்ந்து அதனுடைய முடிவு என்ன என்பதையும் நாம் அறிந்து கொள்ளுதல் அவசியம். இறைவன் இருக்கிறார் இல்லை பெரிய கோட்பாடு, அதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்றால் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டியது தானே. ஏன்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து எல்லோரும் பொய் சொல்லிக் கொண்டே வந்திருக்க முடியாது. யாராவது ஒருவர் அதை நிரூபணம் செய்து விடுவார்கள் இது பொய் என்று. ஆன்ம ரீதியாக தனக்குள் நடக்கின்ற அற்புதங்களை பட்டியலிட்டு இது இவ்வளவு ஆனந்தத்தை தரவல்லது அப்படின்ட்டு பல பேர் எடுத்து சொல்லியிருக்காங்க.
அதற்கான வழிமுறைகளையும் சொல்லி இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது குருமார்கள் மூலமாக அதை பயிற்சி பெற்று அதிலே என்ன விடயம் கிடைக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு பேசலாம் அல்லவா? கிடையாது. இங்க இருக்க பாதி பேர் என்னன்னா, நமக்கு வராது, நாளைக்கு எதையாச்சும் சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவோம், அவ்வளவுதான். அப்ப இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களின் அடிப்படையில் இருக்கிற வழிபாடுகள் மட்டும்தான் வழிபாடா? ஏன்னா அந்த சாஸ்திர சம்பிரதாயங்களை வச்சுதான் இன்னைக்கு பெரிய அளவுல பேச்சே போய்கிட்டு இருக்கும், இதெல்லாம் சரி தவறு அப்படின்னு. ஏன்னா அதை நம்ம கண்ணில் பார்க்குறோம், அதனால இதெல்லாம் இப்ப நம்ம ஆறாம் அறிவு அப்படின்னு சொல்லணும். அறிவுனாலே ஆறாம் அறிவு தான், பகுத்தறிவு தான். அறிவு மேம்பட்டு இருந்தால் அது பகுத்தறிவு, அவ்வளவுதான். அப்ப பிரித்து பார்க்க முடிகிறது. அப்ப இதெல்லாம் ஒவ்வாது அப்படின்னா புறம் தள்ளிட்டு போயிடும். நம்ம சமயம் அப்படிப்பட்ட சமயம்தான். ஆரம்பத்தில் இருந்த வழக்கங்கள்லாம் இன்னும் இருக்கான்னு பாருங்க, நடைமுறையில பாதி இதை தூக்கி எறிஞ்சாச்சு. காரணம், காலத்திற்கு ஏற்றார் போல, மனிதர்களின் வளர்ச்சிக்கு தகுந்தாற் போல தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடியது, அந்தந்த சூழ்நிலைகளை எது சரியோ அதை எடுத்துக்கொண்டு வளரக்கூடிய சமயம் நம்ம சமயம். அப்ப எது நன்மை எது தீமை என்று அறிந்து செயல்படுவதும் நமது சமயம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம சமய சார்பாக போ போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உண்மை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு விஷயத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பா அதனை பற்றி சொல்லக்கூடிய ஆட்கள் நமக்கு தேவை. பிறந்ததுமே அம்மா கை காட்டி அப்பா பாரு அப்பா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டுகிறார்கள், நமக்கு காட்டுகிறார்கள், இன்னார் உனது தந்தை அப்படின்னு காட்டுகிறார்கள். இங்க பார் யானை பார் யானை பார் அப்படின்னு சொன்னா அது யானை அப்படிங்கிறத அந்த குழந்தை உள்வாங்கிக்குது. அம்மா சொல்லும் போதே ஏ பூனை பாரு பூனை பாருன்னு யானையை பார்த்து சொன்னாலும் அந்த குழந்தை அதை பூனையா தான் நினைக்கும். வேற யாருமே சொன்னாலும் ஏத்துக்காது. இதை உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளை பார்த்தா தெரியும். ஒரு புத்தகத்துல ஏதாவது விஷயம் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அந்த தெரிஞ்ச விஷயத்தை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி தந்தீங்கன்னா குழந்தை ஏத்துக்காது. ஏன்? அதை தொட்டு உணர்த்தியவர்கள் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்களா, ஆசிரியர் பெருமக்கள். தவறுதலா ஏதாச்சும் ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்துருப்பாங்க, அன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருந்திருக்கும் அவங்க சொல்றது, இல்லை நம்ம குழந்தை அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். எங்க ஆசிரியர் இதை சொல்லலை, நீ சொல்றது தப்பு அப்படின்ட்டு போயிடுவாங்க குழந்தைங்க. உண்மை நம்ம சொல்றதா கூட இருக்கும், ஏத்துக்க மாட்டாங்க. காரணம், முதன் முதலில் அறிவித்தல் அப்படின்னு ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அவங்க தெரிஞ்சு வருவாங்க, அது வேற விஷயம். நிறைய இடங்கள் அனுபவப்பட்டு ஓ தெரியாம சொல்லிட்டாங்க போல அப்படின்னு கடந்து வருவாங்க, அது வேற. ஆனா குழந்தை ஏற்றுக்கொள்ளாது. அப்ப அறிவிக்க ஒருத்தர் வேண்டும், இறைவனை அறிவிக்கவும் ஒருத்தர் வேண்டும். இறைவனை அறிவிக்க ஒருத்தர் வேண்டும்னா எப்படிப்பா? அதனை பற்றி நன்குணர்ந்த ஒருத்தர் அறிவிக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் குருமார்களை தேடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு குருமாரா யார் இருப்பாங்க? திருமந்திரத்தை எழுதிய திருமூலர் பகவான் இருப்பார். சதா சிவபெருமானே நமக்கு குருவாகவும் இருப்பார். இல்லை சிவனே குரு உருவாக வந்து நமக்கு அருள்வார்.
அப்ப மனது தெளிவாய் இருத்தல் வேண்டும். மனது தெளிவாய் இருத்தல். எந்த வயசுல இந்த மாற்றம் வரும்? மனசை தொட்டு கேளுங்க. நம்ம வாழ்க்கையில எந்த நொடி பொழுதுல இந்த மனம் மாறியது? சில பேருக்கு பதினைந்து வயது, சில பேர்த்துக்கு பத்து வயது, சில பேர் பிறந்ததுல இருந்தே ஞானம் பெற்றிருந்திருப்பார்கள். சில பேர் ஐம்பது வயதுல ஞானம் கிடைக்கும், சில பேர் மரணிப்பதற்கு முதல் நாள் ஞானம் கிடைக்கும், சில பேர்த்துக்கு மரணிக்கிற அந்த நொடியில தான் ஞானமே பிறக்கும். அடடா, எழுபது எண்பது வருஷம் வாழ்ந்தாச்சு, என்னடா இப்படி ஆயிடுச்சே இறைவா அப்படிங்கிறது அப்பத்தான் அவங்களுக்கு அந்த ஞானமே கிடைக்கும். அதெல்லாம் காலம் கடந்தது. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, சாகர தருவாயிலேயாச்சும் ராமா ராமான்னு சொல்லு மோட்சம் கிடைக்கும், சாகர தருவாயிலேயாச்சும் சிவசிவான்னு சொல்லும், அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. அப்படியெல்லாம் நீங்க மனசை, அதாவது அவங்க சொல்றது வந்து குறைஞ்சபட்ச கடைசி நேரத்திலேயாச்சும் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மனம் பக்குவப்பட வேண்டும். பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு கடைசி நேரத்துல இறைவனுடைய திருநாமத்தை சொன்னா மட்டும் நமக்கு அந்த மோட்சம் கட்டி விடுமா? முக்தி கண்டிப்பா கிடையாது. நீங்க அப்படியெல்லாம் ஏமாற வேண்டாம், கண்டிப்பா கிடையாது. ஆரம்பத்திலிருந்து நம் மனம் பழக்கப்பட்டு இருக்க வேண்டும். அந்த இறைவனை எண்ணி எண்ணி உருகி உருகி நாம் வழிபட்டு இருக்க வேண்டும். வழிபட்டா மோட்சம் கிட்ட கிடையாது, அப்பயும் கிடையாது. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. மனம் பக்குவப்பட்டிருத்தல் வேண்டும். மனம் பக்குவப்பட்டிருக்க வேண்டும். ஒரு விளைநிலம் பக்குவப்படுத்தினால்தான் நல்ல விளைச்சலை கொடுக்கும். காடாம்பரமா இருக்கிற பகுதியில நேரடியா நம்ம வந்துட்டு விதைகளை தூவி விட்டா முளைக்கும், கருகிடும். ஒரு குறிப்பிட்ட அளவுல கருகிடும். அதை பக்குவப்படுத்தி கரெக்டா நீர்ப்பாசன நீர்ப்பாசனம் செய்வதற்கு ஏற்றாற் போல ஒரு நிலத்தை பக்குவப்படுத்தி கால நேரம் பார்த்து தண்ணீர் விட்டு தேவையான இயற்கை உரங்களை போட்டு அதை வளர்க்கும் போது நல்ல விளைச்சலை தரும். அதே போலதான் மனமும் நல்ல விஷயங்களை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல பக்குவப்பட வேண்டும். மனம் பக்குவப்படும் போது அந்த இடத்திலே நல்ல விளைச்சல் கிடைக்கும். அதன் பலனாக கிடைப்பது, அந்த இறை நம்பிக்கையின் பலனாக கிடைப்பது இறைவன் மீது இருக்கின்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் காரணமாக பிறக்கின்ற அன்பு, அந்த அன்பின் காரணமாக பிறக்கின்ற காதல், அது இறைவன் மீது. அப்படியே படிப்படியா போகும்போதுதான் நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை உள்ளார உணர்தல் முடியும், உள்ளார உணர்தல் முடியும். ஐயா, இந்த மாதிரி பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களே, கடைசி நேரத்துல சிவசிவான்னு சொல்லுங்க, கடைசி நேரத்துல ராமா ராமான்னு சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. அடியேன் அதுல எல்லாம் எதுவுமே சொல்லலை. அவங்க என்ன சொல்றாங்க, போறப்பயாச்சும் ஒரு முறை சொல்லிட்டு போ, போறப்பயாச்சும் அந்த உண்மையை உணர்ந்து கொள் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். அடுத்த பிறவியிலேயாச்சு நீ சொல்கின்ற இந்த வார்த்தை தொடரட்டும் என்பதற்காக சொல்கின்ற விஷயங்கள் அவை. ஆனா மனிதனா பிறக்கிறதே சில விஷயங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று. கடைசி வரையிலும் நீ உணர்ந்து கொள்ள மறுக்கிறாய். கடைசி வினாடியில் வந்துட்டு அப்பா அதை சொன்னாங்களே இப்ப சொன்னாங்களே சொல்லிட்டு போயிடலாம். ஆஹ், நீ செய்த கர்மத்தை யார் அனுபவிப்பது? உனக்காக உனது சந்ததிகள் அனுபவிக்குமா? கிடையாது. நீ தான் பிறந்து அனுபவிக்கணும்.
நீ செய்ததை யாரும் தூக்க மாட்டாங்க. நீ செய்ததை யாரும் உனக்காக முதுகில் சுமந்து வர மாட்டார்கள். நீ தான் சுமந்து வர வேண்டும். சித்தத்தில் பதிகின்ற விஷயத்தை நீதான் அனுபவிக்க வேண்டும். நான் தான் அனுபவிக்க வேண்டும். அடியேன் செய்தால் நான், நீங்கள் செய்தால் நீங்கள், அவ்வளவுதான் விஷயம். உங்களுக்காக உங்கள் குழந்தைகளோ, உங்களுக்கு குழந்தைகளுக்கு அடுத்த ஆஹ வாய்ப்பே இல்லை. மீண்டும் பிறந்து வந்து நீங்கள் தான் அனுபவிக்க வேண்டும். அப்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். எதை செய்கின்றோம் என்பதை அறிந்து செய்யுங்கள். இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அறிந்து செய்யுங்கள். அறிய முடியவில்லையா? நிறைய நூல்களை தேடி தேடி பழையுங்கள். இறைவனை பற்றி நிறைய விஷயங்கள் தொகுத்திருப்பார்கள். அது எல்லாம் உண்மை என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? இல்லை என்றாலும் அதன் மூலமாக, அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு சில விஷயங்கள் கிடைக்கக்கூடும். இந்த பாதையிலே போய் என்ற குரல் உங்களிடம் ஓங்கி ஒலிக்கும். அந்த குரலை இறுக பற்றி கொண்டு பயணித்து வாருங்கள். இறைவன் கருணையாளர், இறைவன் கருணை மிக்கவர். உங்களை கைவிட மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். உங்கள் மனம் பக்குவப்பட்டதற்கு ஏற்றாற் போல உங்களுக்கு வழிகளை திறந்து திறந்து காட்டி உங்களின் இறுதி இடம் எதுவென்பதை அவர் தீர்மானிப்பார். உங்கள் மனதை பக்குவப்படுத்தி அவர் தீர்மானிப்பார். அது சத்தியமான உண்மை. சத்தியமான உண்மை உணர்ந்து கொண்டால்தான் அதனுடைய உண்மையும் விளங்கும்.
ஒரு உண்மை வந்து எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஆனால் தெரியாத மாதிரியே நடிப்போம் பாருங்க, அதுக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இருக்காது. அந்த நடிப்புக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இருக்காது. உண்மையா? எது உண்மை அப்படின்னு கேட்டால், இதை ஏற்றுக்கொள்வதற்கு மனது எப்பொழுதுமே ஒவ்வாது அப்படிம்பாங்க. இதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. இப்போ பிறந்துட்டோம், பிறந்த நாள் கொண்டாடுறோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போக, ஆடம்பர செலவுகள் செய்ய, நிறைய விஷயங்களில் கேளிக்கைகளில் ஈடுபட, இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அந்த நாள். ஆனால் பிறந்தவன் இறப்பான் அப்படிங்கிறத இந்த மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது. பிறந்தாச்சு, கண்டிப்பாக இவர்களுக்கு முடிவு காலம் அப்படின்னு ஒன்று உண்டு. அது ஒரு வேளை அறுபது வருஷத்துக்கு அப்புறமா இருக்கலாம், எழுபது வருஷத்துக்கு அப்புறமா இருக்கலாம், இல்லை ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு அப்புறமா கூட இருக்கட்டுமே. பிறந்த இந்த உடல் இறக்குமா இறக்காதா? கண்டிப்பாக இறக்கும். இந்த உண்மையை நம்மளால் ஒத்துக்க முடியுமா அப்படின்னா மனசு ஒத்துக்கவே ஒத்துக்காது, அதை ஏற்றுக்காது. பயத்தின் காரணமாக ஏற்றுக்கொள்ளவே. ஆனால் இது உலக நியதி, இது உலக நியதி. பிறந்தவன் இறந்தாக வேண்டும், பிறந்தவன் இருந்தாக வேண்டும் இல்லை, பிறந்தவன் இறந்தாக வேண்டும். இது எதிர்மறை பதம் இல்லை, இது வாழ்க்கையோட தத்துவம். இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆசை ஆசையாக பூச்செடி வளர்ப்போம். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அழகாக அந்த ரோஜா மலர் வந்துட்டு பூக்க ஆரம்பிச்சிருக்கும். ஒரு நாள் நல்லா பூத்திருக்கும், அடுத்த நாளும் நல்லா உங்களுக்கு உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி இருக்கும். அது திடீர்னு பார்த்தா அந்த காம்புலேருந்து உதிர்ந்திருக்கும்.
அது நிலையா அங்கே இருந்துதான், அதனால இருக்க முடியல. அதே போல தான் ஒரு கன்று, பசுங்கன்று பிறக்கிறது. பிறந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு வளர்ந்து ஒரு நல்ல பருவத்தை எய்துகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதுவும் வந்து மரணிக்கிறது. சூரியனை உதாரணமாக எடுத்துங்க, கிழக்கு பக்கமாக வந்து உதிக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்லை, ஒரு பன்னெண்டு மணி நேரத்தில் மேற்கு பக்கமாக அஸ்தமிச்சிருது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி தான் இந்த வாழ்க்கையுமே. முடிவு ஒன்று இருக்கிறது கண்டிப்பாக. இதை மனசு ஏற்றுக்கணும் முதல்ல. சரி, ஏன் இந்த முடிவை பற்றி இப்போ பேசுகிறோம்? ஒரு நல்ல விஷயமா பேசலாமே, ஏன் முடிவை பற்றி பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும் இல்லைங்களா? ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் இப்போ நம்ம வாழும் பொழுதே பார்த்திங்கன்னா சில நல்ல விஷயங்களை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயம்னா என்னப்பா? இந்த பயமில்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அவசியம் தேவைப்படுகிறது. பயமில்லாத வாழ்க்கை வாழ முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் சிரமமான விஷயம்தானே தவிர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ இந்த சில பேர் மரண தருவாயில் தான் வந்து உண்மையவே தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்ப கேளிக்கைகளில் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணவங்க, நிறைய ஆடம்பர செலவு பண்ணவங்க, இந்த உலகமே எனக்கு அடிமை அப்படின்னு நினச்சவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்டவங்கள்லாம் இந்த மரண தருவாயில் தான் பயத்தினாலே வந்து தினம் தினம் உயிரை விடுவார்கள், தினம் தினம் உயிரை விடுவார்கள். ஆனால் மனதில் பயம் இல்லாமல் இறைவனை சரணடைந்தவர்களுக்கு அந்த உடலை விட்டு உயிர் பிரியும் போது கூட வலி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி? சிவநாமத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டிருந்தால், சிறு வயது முதலே சிவநாமத்தை தொடர்ந்து ஜபித்து கொண்டிருப்பவர்களுக்கு உடலை விட்டு உயிர் போகும் போதும் கூட அந்த வழி இல்லாமல் யம தூதுவர்கள் வந்துட்டு அந்த உடலை விட்டு உயிரை அகற்றி எடுப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பதமாக வந்துட்டு அந்த வழி இல்லாமல் அந்த கூட்டை விட்டு வெளியெடுத்து இன்னொரு கூட்டுக்கு அனுப்பி விடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ கர்மா இன்னும் தொடருது அப்படிங்கும் போது இன்னொரு கூட்டுக்கு அனுப்பக்கூடிய செயலை செய்கிறார்கள். இந்த உடலை விட்டு பிரிகின்ற அந்த உயிரும் வழி இல்லாமல் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் சொல்கிறோம்? சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் பொழுது இந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்கின்றோம். எல்லாமே சிவம் என்று உணர்ந்து கொள்கிறோம். எல்லா நாடகத்திற்கும் காரணகர்த்தா அவர் தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிறோம். இங்கே என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நம்ம பார்க்கின்ற சினிமா படங்கள் அல்லது நாடகங்கள் இதில் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு நபர்களை வைத்து மட்டுமே இயக்கக்கூடிய ஒரு இயக்குனர் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். அவரும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே அவரால் வந்துட்டு நாடகத்தை அரங்கேற்ற முடியும். ஆனால் சிவபெருமான் அப்படிப்பட்டவர் அல்லப்பா.
அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. ஒரு சிலரை மட்டும் வைத்து நாடகமாடுபவர் கிடையாது. இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கதாபாத்திரங்களையும் இயக்குவது சிவபெருமான். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் அசையும் அசையாத பொருட்களையும் இயக்குவது யார் அப்படின்னா, இதுக்கு இயக்குனர் யாருன்னா சிவபெருமான். அப்போ அது எவ்வளவு பெரிய தொழிலாக இருக்கும் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பெரிய தொழிலாக இருக்கும். அப்படி இயக்குபவருக்கு யாருக்கு என்ன கதாபாத்திரம் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? கண்டிப்பாக தெரிஞ்சுதான் இங்கே அனுப்பியிருப்பார். அப்போ அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு ஒரு காரியகர்த்தா, சிருஷ்டிகர்த்தா, அப்படிப்பட்ட ஒருத்தரோட நாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது, தொடர்ந்து ஜபித்து கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும்போது, இந்த உடல் முழுவதும் சிவமாக மாறுகிறது. இந்த உடல் மட்டுமல்ல, உடலோடு சேர்ந்து உள்ளிருக்கக்கூடிய அந்த சிவமும் வெளிப்படுகிறது. அப்படிங்கும்போது மரணத் தருவாயில் கூட வழி தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மரணத் தருவாயில் கூட வழி தெரியாது அப்படின்னு குறிப்பிடப்படும். அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, பிறப்பு அப்படின்னு ஒன்று இருந்ததுன்னா கண்டிப்பாக இறப்புன்னு ஒன்று உண்டு. இந்த இடைப்பட்ட காலத்தில் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து காட்டணும். நல்லா அப்படிங்கிறத எந்த பதத்தில் நம்ம சொல்கிறோன்னா, அர்த்தமுள்ளதாக இறைவனை பற்றிய சிந்தையிலேயே, அவரை பற்றிய நினைவிலேயே, அவரை போற்றும் வகையிலேயே நாம் வாழ்க்கையை வாழும் பொழுது நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம்? இப்போ எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும்னு நினச்சேன்னா, நான் தான் இந்த உலகத்தில் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் அடிமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்ந்தனா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா பொருட்களையும் எனக்கு தான் சொந்தம்னு நினச்சி வாழ்ந்தனா, அது பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் தரும். பெரிய ஏமாற்றத்தை வாழ்க்கையின் முடிவில் எனக்கு தரும். அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. அதுதான் பெரிய வழியாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே இறைவனுக்கு உடையப்பட்டது, எல்லாமே பொதுவானது, எல்லாம் என் ஊரே, எல்லாம் என் பொருளே அப்படிங்கிற அந்த பர பரந்த மனப்பான்மை, இது வேற அது வேற. நான் சொன்னது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது வேற, எல்லாம் எல்லாத்திற்கும் பொதுவானது அப்படின்னு நினைக்கின்ற நினைப்பு வந்து வேற. அப்படி வந்துட்டு பொதுவாக நினைவு உங்களுக்குள் வருகிறது அப்படின்னா அது சாதாரண விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வுகளை நம் மனதில் ஏற்றிக்கொள்கிறோம். எல்லாம் சிவபெருமானுடையது, எல்லா நிகழ்வுகளும் சிவபெருமானால் நிகழ்த்தப்படக்கூடியவை அப்படிங்கிற அந்த ரகசியத்தை நம்ம தெரிந்து கொள்ளும் பொழுது நம்ம எதையும் பெரும்பாலும் பெரிதாக எதிர்பார்க்க மாட்டோம். இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும், இது எனக்கு கிடைக்க வேண்டும், இப்பெல்லாம் கிடை ஏன் கிடைச்சா திருப்பி போயிடும்.
எது இன்று உன்னுடையதோ அது நேற்று வேறொருவனுடையது, நாளை இன்னொருவனுடையது. கீதையில் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதே போல தான் எந்த பொருளும் உனக்கானது அல்ல. நீ வர்ற, எடுத்து பயன்படுத்துகிற, தூக்கி போட்டு போயிட்டே இருக்க போகிற. தூக்கி போட்ட பொருளை யாரும் தொடமாட்டாங்கன்னா கிடையாது. அதை எடுத்து பயன்படுத்த இன்னொருத்தர் இந்த உலகத்திற்கு வருவார். அது நிலையானதாக இருக்கலாம். நீங்கள் பயன்படுத்திய பொருள் இங்கேயே கிடக்கலாம், ஆனால் வேறு வேறு வடிவங்களில் அது மாறும். ஆனால் நீ அப்படி கிடையாது. நீ எடுத்து வந்த உடல் அப்படி கிடையாது. அது அழிவுக்கு உட்பட்டது. அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். அப்போ வாழ்க்கை வாழும் பொழுது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் இறைவனை சரணடைந்தால்தான் ஒரே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த வாழ்க்கையானது இனிமையாக இருக்கும் நண்பர்களே. ஓம் நம சிவாய.